தொழிலதிபர் விஜய் மல்லையா கடன் பெற்ற பல கோடி ரூபாயை வசூலிக்க இந்திய வங்கிகள் மல்லுக்கட்டி வருகின்றன. ஒருபடி முன்னேறினால் பத்து சறுக்குவதே வங்கிகளின் நிலையாக தற்போது இருந்து வருகிறது. லண்டன் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் வங்கிகளின் திட்டமும் தவிடுபொடியாக உள்ளது. அது என்னவென்று தற்போது பார்க்கலாம்.
தொழிலதிபர் விஜய் மல்லையா இந்திய வங்கிகளிடம் வட்டியுடன் சேர்த்து பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன் நிலுவை வைத்துவிட்டு லண்டனில் தஞ்சமடைந்துள்ளார். மல்லையாவின் இந்திய சொத்துக்களை ஏலம் விட்டதில் கிடைத்த தொகை ஆயிரம் கோடியை தாண்டவில்லை. இந்த நிலையில் லண்டனில் விஜய் மல்லையாவுக்கு சொந்தமான பத்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்ய அந்த நாட்டு நீதிமன்றம் இந்திய நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்தது. இதனை வெற்றி குறியீடாக இந்திய வங்கிகள் பார்த்த நிலையில் லண்டனில் மல்லையாவிற்கு அவ்வளவு சொத்துகள் இருக்கிறதா என பரவலாக கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்வியை உறுதி செய்யும் வகையில் தனக்கு லண்டனில் சொல்லிக் கொள்ளும்படியான சொத்துக்கள் இல்லை என கூறிய மல்லையா சில கார்களும் நகைகளும் மட்டுமே தனது பெயரில் உள்ளதாக கூறினார். நேரத்தை அறிவித்துவிட்டு தனது லண்டன் இல்லத்திற்கு வந்தால் அவற்றை வழங்க தயாராக இருப்பதாகவும் மல்லையா அறிவித்தார். வெளிநாடுகளில் மல்லையாவின் குடும்பத்தாரின் பெயரிலேயே மற்ற சொத்துக்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனது பெயரில் உள்ள வெளிநாட்டு சொத்து விவரங்கள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் மல்லையா தாக்கல் செய்த மனுவில் எழுநூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்களும் முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளும் உள்ளன என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொத்து அறிக்கையும் மல்லையாவிற்கு சாதகமாக உள்ளது. ஆனால் வெளிநாட்டில் உள்ள சில உயர்தர சொகுசு ரக கார்களை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மல்லையா குறிப்பிடவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தாலும் அவற்றால் வங்கிக் கடன் தொகையை ஈடுகட்ட முடியாது என கூறப்படுகிறது. மல்லையாவிடம் கடனை வசூலிக்க ஐந்தாண்டுகளுக்கு மேலாக இந்திய வங்கிகள் போராடி வரும் நிலையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் மல்லையா சட்டத்தை தனக்கு சாதகமாக வளைத்துக் கொண்டாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதன் விளைவே சொத்துக்கள் இருக்கு, ஆனால் தன் பெயரில் இல்லை என விஜய் மல்லையா கண்ணாமூச்சி ஆடி வருவதாக எண்ண தோன்றுகிறது. ஆனால் இந்திய வங்கிகள் தன்னை குற்றவாளி போல ஓட ஓட துரத்தியதன் காரணமாக தொழிலில் மேலும் பின்னடைவு ஏற்பட்டு பணத்தை திரும்ப செலுத்த முடியவில்லை என முன்னதாக மல்லையா குற்றம் சாட்டியிருந்தார். அதேபோல தற்போது புதிய குற்றச்சாட்டு ஒன்றை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்தியாவில் எதிர்வரும் தேர்தலில் ஓட்டுகளை பெறுவதற்காக மத்திய அரசு தன்னை இந்தியாவுக்கு அழைத்து வந்து சிலுவையில் தொங்கவிட தயாராக இருப்பதாக மல்லையா கூறியிருக்கிறார். கடனை அள்ளி கொடுத்த வங்கிகள் கடன் வாங்கிய மல்லையாவை வெளிநாடு தப்பிக்க விட்டதாக குற்றம் சாட்டப்படும் மத்திய அரசு என மூன்று தரப்புக்கும் மத்தியில் தாங்கள் கடன் வாங்கிவிட்டு திருப்பிச் செலுத்தாவிட்டால் சட்டம் சும்மா விடுமா என்பதை சாமானியர்களின் குரலாக இருந்து வருகிறது.